Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். தொகுப்பாளினி டிடிக்கு மீண்டும் அறுவை சிகிச்சை என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். டிடி அவர்கள் பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் தொகுப்பாளினியாக நீண்ட காலமாக பணியாற்றி வருகின்றார். இவர் தொகுத்து வழங்குகின்ற நிகழ்ச்சிகளில் சிலது நடிகர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சிகளும் அடங்குகின்றது. அந்த வகையில் தற்பொழுது தொகுப்பாளினியாக இருந்து வருகின்ற டிடி வந்து அவருடைய காலில் அறுவை சிகிச்சை செய்துள்ளதாக தகவலை வெளியிட்டு அதன் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் பகிர்ந்து உருக்கமான பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கின்றார். அதாவது தன்னால் நீண்ட நேரமாக அதாவது தான் தொகுத்து வழங்குகின்ற நிகழ்ச்சிகளில் தன்னால் நீண்ட நேரமாக நின்று அந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்க முடியவில்லை என்று, மேலும் அவருடைய கால் முழங்காலில் பலத்த வலி இருப்பதாகவும் நீண்ட நேரம் நின்றால் அந்த வலியினை தான் உணர்வதாகவும் ஏற்கனவே அதற்காக அவர் மூன்று முறை அறுவை சிகிச்சை செய்துள்ளதாகவும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு அவர் சிகிச்சை பெற்று வந்திருந்த நிலையில் இந்த வலியானது பல வருட காலமாக அவர் அனுபவித்து வந்திருந்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னதாக அவருடைய முழங்காலில் உலோகத்தாலான செயற்கான முட்டி அவருக்கு வைத்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதாக கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது தொகுப்பாளினியாக இருக்கின்ற டிடி வந்து திருமணமாகி விவாகரத்து பெற்று அதன் பின்னதாக அவர் சினிமா நடிகை நடிகர்கள் பங்கு பற்றுகின்ற விருது வழங்கும் நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டு அவர்களை பேட்டி எடுப்பது போன்ற பல நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கி வருகின்றார். ஆனால் அவருடைய நிகழ்ச்சியை பார்ப்பதற்கென்றே ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாகவே இருக்கின்றது. அந்த வகையில் அண்மை காலமாக அவர் நடிகை நடிகைகளுடன் நேர்காணல் எடுத்த பொழுது அதிகமாக கதிரைகளில் அமர்ந்தவாறுதான் அவர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி இருக்கின்றார். அப்படி அவர் அப்படி அவர் பல வருடங்களாக இந்த வலியில் அவஸ்தைப்பட்டு வந்திருந்த நிலையிலே தற்பொழுது அவருக்கு சிகிச்சை முடிந்து அவர் பழைய நிலைக்கு திரும்பி வருவதாக உருக்கமாக தன்னுடைய புகைப்படங்களையும் வெளியிட்டு தன்னுடைய உருக்கமான பதிவையும் பதிவிட்டிருக்கின்றார். இது தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக உலா வந்து கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.